நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலேயெல்லாம் எந்த ஒரு கான்செப்டும் நம்ம கிட்டக்கு கொண்டு வரக்கூடாது. ஏன்னா நம்ம கிட்டக்கு வந்தாவே அதை அப்படியே சும்மா செதைச்சுட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நினச்சின்னு இருக்காங்க. பூஜா ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கேவோட அடுத்த டார்கெட் பூஜாவாக இருக்கிறாங்க. என்னடா சொல்கிற, ஏன் பூஜா கிட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பூஜாவோட அப்பா வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் மேன், அவர் வந்து இறந்துட்டாரு. இப்போ பூஜாவோட கம்பெனி வந்து நஷ்டத்தில் போயிடுச்சு. அதை பூஜா தான் இப்போ டேக் ஓவர் பண்ணி ஒரு சிறந்த கம்பெனியாக முன்னெடுத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் யார் முன்னிலைக்கு வந்தாலும் அவருக்கு அப்படியே சும்மா வயிறு தக தக தகன்னு எரியும். அவர் அவரோட ஃபீல்டாகட்டும் வேற ஆகட்டும், ஆனால் பிஸ்னஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் முன்னாடி வரக்கூடாது, அவங்கள அடித்து ஓரந்தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாரு. தலைவா தலைவா ஏன் தலைவா இந்த மாதிரி பண்ணுற, எங்கே போனாலும் உன்னோட கொசு தொல்லை தாங்க முடியல அப்படின்ற மாதிரி தான் இவன் பண்ணுறது. அந்த மாதிரி இருக்கு நம்ம எஸ்எஸ்கே. எஸ்எஸ்கே நீ பண்ணுப்பா, ஆனால் அந்த இடத்துல நம்ம இலக்கியா இருக்கிறன்ற விஷயம் உங்களுக்கு தெரியக்கணும். இலக்கியா ஒரு இடத்துல கால் எடுத்து வச்சாங்கன்னா அந்த இடத்துல எப்படி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த சிக்கல் வந்தாலும் சரி, தன்னை நம்பி வேலை கொடுத்தவங்களுக்கு நம்பிக்கையோடு இருந்து அவங்கள எப்படியாவது காப்பாற்றி முன்னிலைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறது நம்ம இலக்கியாவோட பாலிசி. அதனால இலக்கியா யாருக்காகவும் எதுக்காகவும் அசால்ட்டாக அதை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. விட்டு கொடுக்கறதுக்கு நான் இலக்கியா சாதாரணமாக சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜா இருக்காங்களா, அவங்க இருந்து சரி சாப்பிடலான்னு போறாங்க. அந்த சமயத்தில் நம்ம ரேவதி ஜானகியை பார்த்து கூப்பிடுறாங்க. ரேவதி ஜானகி அவங்கவுங்கள பார்த்து ஷாக் ஆயிருது ஒரு பக்கம். ஐயோ நீ எங்க எங்க நீ எங்க எங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ரெண்டு பேருமே அந்த காரணத்தினால தான் வேலைக்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இன்னொருத்தர் ஒருத்தர் இங்க நீங்க சொன்ன மாதிரியே சொல்லி தான் வந்தாங்க, அவங்களும் உங்களுக்கு வேண்டியவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இலக்கியாவா இருக்குமா இல்ல கௌதமா இருக்குமா, என்ன பேர் சொன்னீங்க, கௌதம் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே, கௌதமா, ஐயோ நீங்க எந்த கௌதம் சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கௌதம்னு உங்களுக்கு எத்தனை கௌதம் தெரியும், எங்களுக்கு தெரிஞ்ச எங்க புள்ள கௌதம உங்களுக்கு தெரியுமா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச கௌதம எங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி முழக்க பிணக்க கேள்வி கேட்க உடனே இலக்கியா வராங்க. இலக்கியா வந்ததும், ஏ இலக்கியா நீ என்னங்க பண்ற, டீச்சர் வேலைக்கு போகாம அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நடந்தது வந்தது போனது எல்லாத்தையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டது ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். ஏன் இலக்கியா அந்த மாதிரி பண்ண, உனக்கு தகுதி ஏற்ற நீ வேலைக்கு போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு பக்கம் சந்தோஷமா சரி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கூடாதுன்னு இந்த மாதிரி வேலைக்கு வந்தோம், நீ ஏன் இந்த மாதிரி பண்ண, உங்களை யார் வேலைக்கு வர சொன்னது ஃபர்ஸ்ட்னா வேலைக்கு வர சொன்னா உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் தானே நான் இந்த வேலைக்கு வந்தேன், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் மட்டும் கௌதம் தெரிஞ்சுன்னா கௌதம் அப்படியே சும்மா கொலை வெறி ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எந்த கௌதம் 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 சொல்லிட்டு கேட்க உடனே இலக்கியா கௌதம் போட்டோவை காட்ட உடனே இவங்க இருந்து ஷாக் ஆயிராங்க ஒரு பக்கம். ஐயோ இந்த கௌதமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட வியப்போட அசந்து போய் நின்று இருக்காங்க. இப்போ என்னடா பண்றது, நமக்கு ஏன்டா இந்த சோதனை, நாம ஒரு விஷயம் நினைச்சா இந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, நம்ம வாழ்க்கையில நமக்கு நல்லதே நடக்காதா, கெட்டது மட்டும் நமக்கு அப்படியே சும்மா டோரை தட்டிக்கிட்டு ஒரு பக்கம் டைன் டைன் டைன்னு வந்துகிட்டே இருக்கு, நல்லது ஒரு விஷயம் கூட நடக்க மாட்டேங்குது, கடவுளே இதெல்லாம் எங்க போய்ப்பா நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இதே மாதிரி போனா இவங்களோட வாழ்க்கை என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பார்ப்போம், நல்லதே நடக்கும் நல்லதே நினைப்போம் அப்படின்ற பழமொழிப்படி எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுக்கிட்டு போனா நம்ம வாழ்க்கை கண்டிப்பா நல்லது நடக்குங்க.
இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்க, எப்படி கொண்டு போயிட்டு இது எல்லாத்தையும் கான்செப்டை முடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. சரி, அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் செம்ம டெரர் பார்ட்டிங்க போயிட்டு கௌதமை பார்க்குறாரு. கௌதம் கிட்ட ஒரு டீல் பேசுறாரு. இதோ பார் கௌதம், உன்னோட சொத்து எல்லாமே உனக்கு திரும்ப வரும், ஆனால் நீ எனக்கு ஒன்னே ஒன்று தான் பண்ணணும், என் கம்பெனியில் நீ இறங்கி வேலை செய்யணும், களத்தில் நீ வேலை செஞ்சால் அந்த கம்பெனி நம்பர் 1 வரும், நீ நம்பர் 1 பொசிஷன் என் கம்பெனி கொண்டு வந்தா உன் சொத்து எல்லாமே உனக்கு வரும், என் தம்பிக்கிட்ட தானே என் சொத்து இருக்கு, அதனால எனக்கு எந்த ஒரு கவலம் இல்லை, அதனால ஃபீலிங்கே எனக்கு இல்லை, என் தம்பி சந்தோஷமா இருந்தா அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி லட்சம் மாதிரி ஒரு பக்கம் நம்ம கௌதம் சொல்லிடுறாரு. எஸ்எஸ்கே வந்து உன் தம்பிக்கு அந்த சொத்து இல்லை, யாருக்கு அந்த சொத்து இல்லை, சொத்து மொத்தம் என் பேர்ல தான் இருக்குங்க பாருன்னு சொல்லிட்டு பத்திரத்தை கட்டணும் ஷாக்கார ஒரு பக்கம். டே எஸ்எஸ்கே காலரை பிடிச்சி எப்படா இது நடந்துச்சு, எப்படா இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்க, எப்படியோ நடந்துச்சு, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, உனக்கு எதுக்கு கொடுக்க, நாங்கள் எப்படியோ ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி முறைக்க பார்க்குறாங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் பதட்டமா இருக்கு, என்னடா இது இவங்க எப்படி எப்படியோ கொண்டு போயின்னு இருக்காங்க, கடவுளே இப்படியே போனால் நம்ம வாழ்க்கை எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடையும் பதட்டத்தோடையும் அப்படியே சும்மா திக் திக் நிமிடங்கள் மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்னதான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. முடிவே இல்லாத ஒரு எல்லையாக தான் போயிட்டு இருக்கு. இந்த முடிவே இல்லாத ஒரு எண்டுக்கு வேற எதனா இது தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் கடவுள் புண்ணியத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு நம்ம பாதையில் நம்ம போய் தாங்க ஆகணும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இப்படி தாங்க ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் இன்வால்வ் ஆகி நிறைய பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் பூகம்பம் மாதிரி வந்துன்னு இருக்கு. இந்த பூகம்பமெல்லாம் எப்படி தடுத்து நிறுத்த போறாங்க, எப்படி இதெல்லாம் தட்டி கேட்க போறாங்க, தட்டி ஓட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இன்னும் மேலும் மேலும் பிரச்சனை வரக்கூடாது, இது இப்படியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டின்னு இருக்காங்க. அது போல நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயமும் அப்படியே சும்மா நம்ம மைண்டுக்குள்ள கிர்ன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. என்னதான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, இது ஒரு முடிவே இல்லையான்னு சொல்லிட்டு சரி முடிவுக்கே ஒரு முடிவே தர மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க கார்த்தி அடிச்சு ஓட விடுறாங்க. இதோ பாரு அஞ்சலி, இனிமே இந்த வீட்டுக்கே நீ வராத, நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்த சாபக்கேடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்படி என்னென்ன பண்ணாங்க அஞ்சலி, அஞ்சலி எந்த ஒரு தப்பு பண்ணலையே, அஞ்சலி ஏன் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில் இருக்குங்க. அந்த பதில் என்ன ஏது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி இருக்காங்களே, அவங்க வந்து காசெல்லாம் மொத்தத்தையும் எடுத்தது இப்போ ஒரு 5 லட்சம் எடுத்த மாதிரி நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு மேப் போட்டாங்க. அந்த மேப்பை பார்த்துட்டு இவங்க ஏமாந்துடுறாங்க. ஐயோ என்னடா இது நமக்கு வந்த சோதனை, எந்த பக்கம் போனாலும் நமக்கு அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவுன்னு இருந்து எண்டுன்னு ஒன்று இருக்கும். பார்ப்போம் நல்லபடியாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அது போல தான் எல்லாமே நடந்துகிட்டே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சார் இதுக்கப்புறம் என்ன புது புது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போதோ அதெல்லாம் எப்படி அப்டேட் பண்ணி கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற சும்மா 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 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு நம்ம கிட்ட இந்த பெருவடை சேவல்கள், பெருவடை கோழி குஞ்சுகள், பெருவடை கன்னி பொட்டைகள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் இடையில ரேட்டில் எல்லாமே நம்ம பார்த்து தரப்படும். நம்மளிடம் அவைலபிள் உண்டு. எல்லாரும் பாருங்கள், பயன் பெறுங்கள். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.